நான் இப்பொழுது சிங்கப்பூரிலே அராப் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்றேன். அராப் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற இந்த சுல்தான் மஸ்ஜித் மிகவும் பிரபலமான மஸ்ஜித். அதே போல் இந்த அராப் ஸ்ட்ரீட் அதிகமான சிங்கப்பூர் முஸ்லிம்கள் வாழுகின்ற பிரதேசமாகும். அதே போல் முஸ்லிம்கள் வாங்கக்கூடிய சாமான்கள் இருக்கக்கூடிய கடைகள், அது மட்டுமல்லாது இன்னும் ஏனைய பொருட்கள் இருக்கக்கூடிய கடைகள், ரெஸ்டாரண்ட்கள், ஹலால் உணவுகள் என்று மிகவும் பிரசித்தி பெற்ற பிரதேசம்தான் இந்த அராப் ஸ்ட்ரீட் என்பது. பொதுவாக உல்லாச பிரயாணிகள் வரும் பொழுது இந்த அராப் ஸ்ட்ரீட்டையும் பார்த்து செல்வது வழமை. நீங்களும் சிங்கப்பூர் வந்தால் கட்டாயமாக அராப் ஸ்ட்ரீட் வந்து இவ்வாறான அனுபவங்களை பெற்றுச் செல்லலாம். மேலும் பல காட்சிகளுக்கு நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். வாருங்கள், உள்ளே சென்று பார்ப்போம்.